தவெக கட்சி ஆரம்பித்து இதுவரை ஐம்பது பேர் பயனடைந்திருப்பார்களா? ஆனால் ஐம்பது பேர் இறந்திருக்காங்க. என்ன தூய சக்தி? யாருக்காக கட்சி ஆரம்பிச்சு?
நேஷனல் மீடியால இருந்து எல்லா கருத்து கணிப்புகளும் அவர் ஒரு இருபது பர்சன்டேஜ் நெருக்கி வராரு அப்படின்னு நம்ப சொல்லுது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இப்படி குழந்தைகள்லாம் பேசுது. குழந்தைகள் வேணால் பேசலாம். ஒரு அது அப் டு ஒரு எயித் வரைக்கும் படிக்கிற பசங்க பாருங்கள் விஜய் ஏதோ சொல்கிறான்னு வேணால் நம்பலாம். ஓட்டு போடுற அளவுக்கு விவரம் தெரிஞ்ச யாரும் அதை நம்பி போகிறதில்ல.
இல்லை, அவரு உங்களை கிட்டத்தட்ட ஒரு ஊழல் சக்தி, அவங்க தீய சக்தின்றாங்க, உங்களை ஊழல் சக்தின்னு தான் அவர் டிஃபைனே பண்றாரு.
சினிமாவில் பேசுகிற மாதிரி தனிப்பட்ட ஒரு ஒரு சினிமா படத்தில் உள்ளதே கணக்கு காமிக்க முடியாத பெரிய ஊழல் பேர். ஊழலுக்கும் முறைகேடுக்கும் என்ன வித்தியாசம்? தனிநபர் செஞ்சால் முறைகேடு, பயன் கட்டிட்டு போகிறீங்க. அதே ஒரு அரசு பதவியிலேருந்து ஒரு ரூபா ஒருத்தன் பண்ணால் கூட அதுக்கு பேர் ஊழல், பனிஷ்மெண்ட். அப்போ நீ விஜய் செஞ்சிருக்கிறது பேர் என்ன பேர்?
களம் திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு நான் முதல் முறை சொன்னேன். இன்னைக்கு அப்படிதான் வந்து நிக்கிது.
எந்த மக்கள் ஒரு பையன் வந்து ஐயோ க கல்யாணம் கல்யாணம் இடிச்சுக்கிட்டே போகிறான். அவனை போய் என்ன செய்ய சொல்கிறீங்க? ட்ரீட்மெண்ட் வேணால் கொடுக்கலாம். கேவலமாக பேசுகிறான்.
அதிமுகவை ஒரு பத்தோட பதினொன்னா தான் சார் வைக்கிறாரு அவரு.
அதான் சார் நான் என்ன சொல்கிறேன், இல்லை அரசியல் அரசியல்
பாஜக தலைமையில இருக்கிற சில கட்சிகள் அப்படின்றாரு சார். உங்க சொந்த கட்சியே கிடையாது.
இல்லை அதுலேருந்து ஒரு இல்லை ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து எங்கிட்ட போய் என்ன மாதிரி ச சுயமா கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீத வாக்க வாங்க முடியுமான்னு கேட்கிறாரு.
இல்லை அதை தான் சொல்ல வரேன், அதில் சொல்ல வரேன் சார். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு விஜய் கேட்போம்.
ம்
எங்கள் அப்பா மூலியமாக வந்தான் பாரு. அப்போ நீ சுயமாக வந்தியா உங்கள் அப்பா மூலியமாக வந்தியா?
ம்
உனக்கு எத்தனை படம் உங்கள் அப்பா எடுத்தார்? உங்கள் அப்பா டைரக்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து நிற்க முடியுமா?
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
ஐஃபை housing and properties தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அதிமுகவிலிருந்து திரு athiveerapandian நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் நேற்று பேசும்போது, நான் ஏன் அதிமுகவை பற்றி பேசணும், டெலீட் பண்ண கட்சியை பற்றி நான் ஏன் பேசணும், மக்களே எத்தனை முறை டெலீட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை நேரடியாகவே உங்கள் மேலே வச்சிருக்காரு.
சிஸ்டத்தில் அல்லது ஏதாவது ஒரு களத்தில் இருக்கிறவர்கள் அது போன்று சொன்னார்கள் என்றால் அது குறித்து நம்ம யோசிக்கலாம். அந்த டெலிஷன் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே வராதவங்களை, இல்லை அங்கே அந்த களத்தில் இல்லாதவர்கள், அதை பற்றி தெரியாதவர்கள் சொல்லும்போது வேடிக்கையாக தான் இருக்கும்.
இல்லை, அவர் மக்கள் ப உங்களை நிராகரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இருந்தே தொடர்ச்சியாக நடந்த எந்த தேர்தலையும் அதிமுக வெற்றி பெறவே இல்லை.
எங்கே
அப்போ மக்கள் உங்களை நிராகரிச்சிருக்காங்க, உங்களை வந்து இந்த களத்துல இருந்தே டெலீட் பண்ணிட்டாங்க மக்கள்னு அவர் சொல்றதுல ஃபேக்சுவலா தப்பு இல்லையே.
ஃபேக்சுவல் இல்லை, டோட்டலாக தப்பு சார்.
ஓகே.
அதிமுக இன்றைக்கி எதிர்கட்சி சார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னால் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர். ஏதாவது அவருக்கு அரசியலமைப்பு தெரிஞ்சால் பதில் சொல்லலாம்.
ம்.
இல்லை இங்கே என்ன நடந்திருக்கு, எவ்வளோ தேர்தல் நடந்துச்சு, இந்த தோல்வி இந்த ஆட்சி மாற்றம்ங்கிறது வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ஓட்டில் தான் நடந்ததுங்கிற அடிப்படையான அறிவும் தேர்தல் குறித்த புரிதலும் இல்லாதவர்கள் ஒரு விமர்சனத்தை சொன்னாருன்னு சொல்லி அதையும் நீங்கள் ஒரு கேள்வியாக்கி அவர் சொல்லிட்டு அவர் என்ன பெரிய அரசியல் ஞானியா?
ம். ம்.
என்ன தெரியும் அரசியலை பற்றி? முதல்ல ஏதாவது தெரியுமா?
களத்துக்கு வந்திருக்காரு சார்.
கட் பேஸ்ட்டு சொன்னால் ஆக்ஷன் சொன்னால் நடிக்க தெரியும், எழுதி வச்சு படிக்க தெரியும்.
ம்.
ஒரு ஒரு சாதாரண விஷயம். ஒரு பத்திரிகையாளரை சந்திக்க தெரியுமா? இல்லை நீங்கள் பேட்டி எடுத்துட முடியுமா? இல்லை இப்படி உட்கார்ந்து வச்சு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியுமா?
ம்.
இதெல்லாம் சும்மா மேடை மைக்கு கிடைச்சோடனே மேடை கிடச்சிருச்சு மைக்கு கிடச்சிருச்சுன்னு பேசுகிறது.
இல்லை சார், அவரு நீங்க மேடையில பேசுறாரு, மைக்கு மைக்கு கிடைச்சிச்சுன்றதுக்கு பேசுறாருன்றீங்க. ஆனா அவர் வந்து முக்கியமா திரு எம்ஜிஆர் அவர்களுடைய லெகசி, திரு ஜெயலலிதா அவர்களுக்கு இருக்கிற அந்த வாக்கு வங்கியை டார்கெட் பண்ணி அவர் திமுக எங்க எதிரின்னு ஃபிக்ஸ் பண்ணி அதிமுகவை வீக்கன் பண்ணி அங்கிருந்து அந்த லெகசி வாக்குகளை எடுக்கணும்னு நினைக்கிறாரு சார்.
ம் ம் அங்கேருந்து அந்த லெகசியை வாங்கணும்.
அதுக்கு உங்களை ரொம்ப கூர்மையாக அட்டாக் பண்றாரே சார்.
அது லெகசியை இதே மாதிரி எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்.
வந்தவங்கலாம் கடைசியில் எங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு ஒழிய இந்த லெகசி பக்கத்தில் கூட வந்தது கிடையாது யாரும்.
பட் விஜய் அதை விட பவர்ஃபுல்லாக வராரே. ம்.
இப்போ விஜய் என்ன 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 சென்டர்? பவர் சென்டரா?
ம். பவர்ஃபுல்லாக வராரு, இவ்வளோ மக்கள் செல்வா கூட வராரே சார்.
பல்பு சென்டர். அது பல்பு சென்டர் சார். அது ஓட்டு போடுற அதில் போய் நிற்கிறவங்கள பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது.
ம்.
முதல்ல கலை யதார்த்தமே தெரியாத ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அப்படி இப்படி குழந்தைகள்லாம் பேசுது. குழந்தைகள் வேணால் பேசலாம், ஒரு அது அப் டு ஒரு எயித் வரைக்கும் படிக்கிற பசங்க பாருங்கள் விஜய் ஏதோ சொல்கிறாருன்னு வேணால் நம்பலாம். ஓட்டு போடுற அளவுக்கு விவரம் தெரிஞ்ச யாரும் அதை நம்பி போகிறதில்ல.
ம்.
அப்படி போகிறவங்க ஏதோ ஒரு மாயையில் அரசியல் குறித்த புரிதல் தெரியாமல் எவ்வளோ ஓட்டு வங்கி இருக்கிறது, எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம், நம்ம ஏதாவது தேர்தலில் நின்றுருக்கோமா, தேர்தலில் நின்று வேட்பாளரை தக்க வைக்க முடியுமா, அவங்க தேர்தல் காலம் முடிகிற வரைக்கும் உங்கள் கட்சியிலே இருப்பாங்களா, இப்படி பல கேள்விகள் இருக்குது.
ம். ம்.
தேர்தல்னால் என்ன, பூத்து சாவடி எப்படி இருக்கும், அதுக்குள்ளே போய் தேர்தல் பணி செய்கிறது எப்படி, இதெல்லாம் தெரியாமல் சும்மா ஏதோ மைக்கில் நின்று சினிமாவில் பேசுகிற மாதிரி.
இல்லை, அவரு உங்களை கிட்டத்தட்ட ஒரு ஊழல் சக்தி, அவங்க தீய சக்தின்றாங்க, உங்களை ஊழல் சக்தின்னு தான் அவர் டிஃபைனே பண்றாரு.
யார் அவர்?
விஜய் உங்களை அதிமுகவை ஊழல் சக்தின்னு தான் சொல்றாரு.
என்ன சுப்ரீம் கோர்ட்டா? இல்லை அவர் என்ன சுப்ரீம் கோர்ட்டா? என்ன சார், அவன் தனிப்பட்ட ஒரு ஒரு சினிமா படத்தில் உள்ளதே கணக்கு காமிக்க முடியாத பெரிய ஊழல் பேர். ஊழலுக்கும் முறைகேடுக்கும் என்ன வித்தியாசம்? தனிநபர் செஞ்சால் முறைகேடு பயன் கட்டிட்டு போகிறீங்க.
ம். ம்.
அதே ஒரு அரசு பதவியிலேருந்து ஒரு ரூபா ஒருத்தன் பண்ணால் கூட அதுக்கு பேர் ஊழல், பனிஷ்மெண்ட்டு.
ம்.
அப்போ நீ விஜய் செஞ்சுருக்கிறதுக்கு பேர் என்ன பேர்?
ம்.
வெறும் சாதாரண பதினஞ்சு கோடி ரூபா வருமானத்தை நீ வந்து ஹேண்டில் பண்ணும்போதே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஃபைன் கட்ட வேண்டிய அளவுக்கு தான் உன்னுடைய நிதி நிர்வாகம் இருக்குன்னா, நீ எல்லாம் வந்து ஒரு மூன்று லட்சம் பட்ஜெட்டு குறித்து பேசக்கூடிய இடத்த பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா?
ம்.
அதை கொடுத்தா நீ எவ்வளோ அந்த டென் பர்சன்ட் பாருங்கள், எவ்வளோ பர்சன்ட் ஊழல் பண்ணுவாருங்கிற ஒரே அந்த சாம்பிள் அப்படியே எடுத்து பொருத்தி பாருங்கள்.
ஊழல் பற்றி பேச முடியுமா? பேசலாமா? தகுதி இருக்கா? ஒரு கார் வாங்கிட்டு வர்றீங்க, அரசுக்கு வருவ வரி கட்டினா தானே அந்த அரசு இயங்க முடியும். அப்போ அரசு எதை வைத்து இயங்கு இருந்த அடிப்படை அறிவு இல்லைல்ல.
ம்
அப்படி அறிவு இல்லாதவர்கள் இப்போ இதை பற்றி பேசலாமா? அரசியல் குறித்து புரிதல் பேசலாமா? அதில் எவ்வளோ தொகை நீ மிச்சம் பிடிச்சிட முடியும்? இதெல்லாம் இது வந்து அனுபவம் தெரியாத ஒரு ஆள் செஞ்சுட்டா பரவாயில்ல.
ம்
முப்பது வருஷம் மக்கள் இயக்கமாகவே இயங்கியிருக்காங்க.
இல்லை சார், அவர் என்ன நினைக்கிறாருன்னா கரெக்டு.
இல்லை, முப்பது வருஷம் மக்கள் இயக்கமாக இயங்கினவங்க.
ஆனா அவரு ஸ்பெசிஃபிக்கா வந்து இப்போ முன்னாடி இப்போவும் நான் சொல்றேன், இன்னைக்கு மக்கள், நான் அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கு மக்கள் பேசுறாங்க.
ஆ ம் ம்
களம் திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு நான் முதல் முறை சொன்னேன். இன்னைக்கு அப்படிதான் வந்து நிக்கிது.
எந்த மக்கள் எங்கே அமெரிக்காவிலேயே ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்கள் பேசுகிறாங்களா?
தமிழக மக்களை தான் சொல்றாரு.
அப்படி யாருமே பேசலையே, அப்படி எங்கேயுமே பேசலை.
தவெக தான் பிரதான சக்தின்றாரு சார் அவரு.
இல்லை, அவர் மட்டும் முளறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவார்.
ம்
வேற யார் பேசுகிறா?
இல்லை சார், நீங்க அவரை ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
இல்லை, ரொம்ப இல்லை, அது ஆளே இல்லைன்னு சொல்கிறேன்.
ம் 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 சார் ஆ ம்
குறை மதிப்பு வேற இடணுமா? மதிப்பிடுறதுக்கு தகுதி இல்லாதன்னு சொல்கிறேன். மதிப்புக்கு ஒரு வால்யூம் இருக்கணும் சார். அந்த மதிப்பே இருக்காங்கிறத முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்ல.
ம்
அப்புறம் அது எதுவுமே இல்லாமல் உன்னுடைய ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கணும். ஒரு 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 தொகுதியில்
சார், அவங்க தான் இருபத்தாறு தேர்தல்னு கிளியரா சொல்லிட்டு வராங்க. அப்புறம் திரும்ப நீங்க தேர்தலை சந்திச்சிருக்கணும், நீங்க நிரூபிச்சிருக்கணும், நிரூபிச்சு தான் வரணும்ன்றது எப்படி? அவங்க தான் இருபத்தாறுன்னு சொல்லிட்டாங்கல்ல சார்.
அதான் சார் இருபத்தாறுன்னு சொல்கிற ஒருத்தன் வந்து நின்றுட்டு நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால், சரி நீங்கள் வேணா கொடுத்துட்டு போங்க.
ஆ ம் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா களத்தை செட் பண்றாரு.
ஆ ஆ
நமக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, இவங்கெல்லாம் போட்டியே நமக்கு இல்லைன்றாரு சார்.
சரி, அப்படி சொன்னால் என்ன? ஒருத்தன் வந்து சொல்லிட்டா அதுக்கு அதான் உண்மையாயிருமா
அதிமுக மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆண்ட கட்சிய
சார்? அப்படி சொல்கிறதுனால அது களம் அப்படி ஆயிரும்னு நீங்கள் இப்படி சொல்கிறது வந்து இது என்ன சார்?
ம் இல்ல சார், என்ன அவர் என்ன காயின் பண்ற ஆ
இதெல்லாம் ஒரு இது இது தரமற்ற கேள்வியாக தான் நான் இதை பார்க்குறேன். தரமற்ற பேச்சு அவங்க பேசலாம், புதுசாக வந்ததுனால ஏதாவது ஒன்று சொல்லிடுவோமா இப்படி சொன்ன உடனே அப்படி.
ம்
களத்தில் நேரில் போய் நின்று பார்க்கணும்.
ம்
நூற்றி எண்பத்தஞ்சு தொகுதிகளுக்குள்ளே இன்றைக்கு தேதி வரைக்கும் போன ஒரே கட்சி தலைவர், மக்களை சந்தித்த தலைவர் எடப்பாடியார்.
ம்
நீங்கள் நான் ஒரு மண்டலத்துக்கு நாலு மீட்டிங், அதுவும் ஐயாயிரம் பேரை போய் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துங்க நான் மக்களை பார்த்துட்டேன், நான் களத்தில் இருக்கேன்னு சொன்னால், இதை விட இம்மெச்சூர்டு கமெண்டும் பேச்சும் அதை நீங்கள் கொண்டு வந்து இவ்வளோ பெரிய கேள்வி ஆக்குறது மிகப்பெரிய கேவலம்னு சொல்கிறேன்.
ம் இல்லை சார், அவரு அதிமுக அதிமுகவை ஒரு பத்தோட பதினொன்னா தான் சார் வைக்கிறாரு அவரு.
அதான் சார் மென் நான் என்ன சொல்கிறேன், இல்லை அரசியல் அரசியல் சார் அவர் சொன்ன என்ன அவருக்கு என்ன என்ன செய்ய முடியும்?
பாஜக தலைமையில இருக்கிற சில கட்சிகள் அப்படின்றாரு சார்.
அடிக்கணுங்கிறீங்களா?
ம்
இல்லை, ஒரு ஒரு ப ஒரு பையன் வந்து ஐயோ க கல்யாணம் கல்யாணம் இடிச்சுக்கிட்டே போகிறான், அவனை போய் என்ன செய்ய சொல்கிறீங்க?
ம்
ட்ரீட்மெண்ட் வேணால் கொடுக்கலாம், வேறு என்ன செய்ய முடியும்?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நீங்க இதெல்லாம் பேசலாம், இதே எடப்பாடி பழனிசாமி எங்க கூட்டணிக்கு எங்க நாங்க வரணும்னு தவம் கிடந்தாரு இல்ல, வெளிப்படையாவே பேசினாரு இல்லன்னு அவங்க கேட்கற தவெக ஆட்கள் சொல்றாங்களே சார்.
ஆ அப்படின்னு யார் சொன்னா? ஆட்கள் சொல்லுங்க, மேடையில் சொல்ல சொல்லுங்க விஜய, அப்படி சொல்ல சொல்லுங்க சார்.
ம் விஜய் சொல்லல, ஆனா விஜய்க்கு அடுத்த அடுத்த கட்டத்துல இருக்கிற ஆட்கள் பேசுறாங்க.
விஜய் சார் விஜயே சொல்ல சொல்லுங்க சார், விஜயை சொல்ல சொல்லுங்க சார்.
ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார்லாம் பேசுறாரு. ஏன் கொடி பறக்கலையா அப்படின்லாம் கேட்கலையா அப்படின்றாரு சார்.
இல்லை விஜய் அப்படி சொல்ல சொல்லுங்களேன், விஜய் அப்படி பேச சொல்லுங்களேன் பார்ப்போம். அப்படி சொல்கிறாரு, எங்களை பற்றி சொல்கிறாரு, விஜய் வாய் திறந்து அப்படி சொல்ல சொல்லுங்க
ம் சார், இபிஎஸ் பேசின ஃபுட்டேஜ் இருக்குல்ல நம்ம கிட்ட.
சார். நீங்கள் அதை வச்சிருங்க சார். அது அதுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் சார்.
ம் அது அதுதான் நாங்க பேச பொருளா மாறுது. அப்ப அவங்க சொல்றது கரெக்ட் தானே?
சார் தாய் அதுக்கு பேர் தவமா?
கூட்டணிக்கு தவம் கிடந்தாங்கன்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தானே?
எவன் சொன்னான் அப்படி தவம் கிடந்தாம்னு?
ம்
அப்படி நான் நாங்கள் தவம் கிடந்தோம்னு சொன்னோமா? எங்கள் கூட்டத்துக்கு உன் கொடியை பிடிச்சி உன் தொண்டன் வந்தான்னா வந்தவனை வாடா வீட்டுக்கு வாடா டீ குடிக்கணும்னு சொன்னால் உடனே கேட்டீங்க தவம் கிடந்தீங்க. என்ன இப்போ இந்த கீழ்த்தரமான பேச்சு தான் அந்த தற்குறித்தனம்னு நம்ம சொல்ல வர்றோம்.
ம்.
இதில் எங்கே இருக்கே, என்ன அரசியல் இருக்குது இதில்? இதை ஒரு பண் பண்ணாராம், அவர் இப்படி சொல்லிட்டார் சார், அவர் சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார், இது என்ன சார் அவர் சொன்ன என்ன சார் அது?
ம்.
என்ன பெரிய ஆம்ஸ்டாங்கா இல்லை ஆல்ட்ரினா இல்லை அரசியல் அரிஸ்டாட்டில்? அவன் அரசியல் அரிச்சு விட தெரியாத ஆள் ஏதாவது பேசுவான். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தர் சாதாரண ஒரு மனிதன் பேசுனது கூட நம்ம பதில் சொல்லலாம். எதுவுமே இல்லாத ம அரசியல் புரிதலே இல்லாதவங்க பேசுகிற கமெண்ட்டை கொண்டு வந்து அது ஏதோ பெரிய விவாத பொருள் மாதிரி ஆக்கி ஐயோ அவர் அப்படி சொல்லிட்டார் பார்த்தீங்களா சொன்னால் அவர் பாட்டில் தெரு வழியாக சொல்லிட்டு போட்டோம்.
ம். இல்லை சார், இந்த தேர்தலில் அவர் வந்து ஒரு பிரதான இடத்துல இருக்காரு, ஒரு மாற்று சக்தின்னு வந்திருக்காரு.
ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறேன், ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது அப்படின்னு நீங்களே சொல்லிக்கிட வேண்டியதான், அவரும் சொல்லிக்கிட வேண்டியதான். அப்படி பரவசப்பட்டுக்க வேண்டியதான்.
ம்.
பேசி பேசி நான் ஒரு மாற்று சக்தின்னு பரவசப்பட்டுக்கலாம்.
ம்.
மாற்று சக்தியாக வந்தவங்க இதுக்கு வரைக்கும் நான் நான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் எல்லாம் கட்சியை கலைச்சிட்டு புது கட்சி ஆரம்பிச்சிடுவான்னு சொல்கிற ஒரு பெரிய அரசியல் அரிஸ்டாட்டில் நம்ம இது வரைக்கும் எவனும் பார்க்கல.
ம். இல்ல ஏன் இல்ல அவரு ஏன் அந்த இடத்துல நீங்க அதை அப்படி பாக்குறீங்கன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, யார் யாரோ ஆரம்பிச்ச கட்சியில இன்னைக்கு வந்து உக்காந்துக்கிட்டு, அதாவது சொந்த கட்சியே வந்து சொந்த கட்சியே கிடையாது, உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து எங்கிட்ட பெரிய என்ன மாதிரி ச சுயமா கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீத வாக்க வாங்க முடியுமான்னு கேக்குறாரு.
ம் இல்லை, அது அதுலேருந்து ஒரு இல்லை ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். இல்லை, அதை தான் சொல்ல வரேன், அதில் சொல்ல வரேன். அப்போ நீ வந்து இது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க, நீ நீ கட்சி ஆரம்பிக்கல, பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கியா?
ம். கட்சி தான் ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை, பிஸ்னஸ் தான். அதான் நீங்கள் சொல்கிறீங்களே சுயமாக ஆரம்பிச்சிருக்காராம.
ம். ம்.
என்ன சுயம் உன்ட்ட இருக்குது? நீ படித்தது எந்த எந்த ஆட்சியோட ஸ்கீமில்? உன்ட்ட பின்னாடி வரவங்க எந்த திட்டத்தின் கீழ் இப்படி வந்த மக்கள், அவங்கள உருவாக்கி வச்சிருக்கிறது யார்? நீ எங்கேயா சுயமா? நீ என்ன சுயம்னா நீ தனியாக ஒரு ஒரு மக்களை உருவாக்கி அவங்கக்கிட்ட எந்த அரசியல் தொடர்பும் தா சார்பும் இல்லாத மக்களை கொண்டு போய் தீவில் வச்சு வளர்த்து கொண்டு வந்து அரசியல் பண்ணவா?
ம்.
அதிமுக காரன் வீட்டு பிள்ளை, திமுக காரன் வீட்டு பிள்ளை, இவங்க வீட்டு பிள்ளைகளை ஒரு ஒன்று ரெண்டு பேர் சினிமா மயக்கத்தில் இருக்கிற கூட்டு பின்னாடி வச்சுக்கிட்டு நான் சுயமாக சந்திச்சேன் சுயமாக அவனு ஓட்டு உனக்கு போடாமல் நினைக்கிறங்கிறது இன்னும் அது பெரிய சு பெரிய சுயத்தனம்.
இல்லை சார், அவர் அந்த கட்சியை அவரை புதுசாக தானே ஆரம்பிச்சிருக்காரு, தன்னுடைய உழைப்புல தானே ஆரம்பிச்சிருக்காரு அந்த கட்சியை.
அது கிடையாது.
வேற யார் உழைப்பு சார் அது?
ஏ ஏ சார், தமிழ்நாட்டோட அரசியல் களத்தில் அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அது அவரோட சுய சுய சம்பாத்தியம்னா யாரை என்ன சுய சம்பாத்தியம், என்னத்தை வச்சு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு என்ன தேவை?
ம். ம்.
ஹியூமன் பீயிங் தேவையா? மனிதர்கள் தானே தேவை சார். அந்த மனிதர்கள் எதன் மூலம் உருவாக்கப்பட்டவர்கள்? எந்த ஆட்சியின் கீழ் ஐம்பது வருஷம் இருந்தவங்க?
ம்.
அவங்கள எடுத்து வச்சுட்டு நான் தனியாக சம்பாதிச்சேன்னா இந்த அது நான் என்ன சொல்ல வரேன்னா இதுதான் புரிதல் இல்லைன்னு சொல்ல வரேன், அரசியல் தெளிவு இல்லைன்னு சொல்ல வரேன்.
அவரு இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, எம் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச கட்சியில திமுக ஆட்கள் இன்னைக்கு இருக்காங்க, எம் நீதி கட்சியிலேருந்து வந்தாரு,
சரி, அண்ணன் எங்கேருந்து வந்தார்? நீதி கட்சி எங்கேருந்து வந்துச்சு?
மக்கள்ல இருந்து வந்தது,
மக்கள் எங்கேருந்து வந்தாங்க? ஏன் அப்படி கேள்வி கேட்டீங்கன்னா என்ன வரும்?
அது அப்படியே போகும் சார். ம்.
அதானே. அப்போ சார் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு விஜய் கேட்போம்.
ம்.
எங்கள் அப்பா மூலியமாக வந்தான் பாரு. அப்போ நீ சுயமாக வந்தியா உங்கள் அப்பா மூலியமாக வந்தியா?
ம்.
உனக்கு எத்தனை படம் உங்கள் அப்பா எடுத்தார்? உங்கள் அப்பா டைரக்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து நிற்க முடியுமா?
ம்.
ரொம்ப சிம்பிள் லாஜிக். இது இதெல்லாம் ஒரு நான் என்ன இப்படி நீங்கள் ஒரு கேள்வி, அவர் சொன்ன ஒரு கேள்விக்கு பின்னாடி நாலு கேள்வி வச்சிங்கன்னா உங்கள்கிட்டே பதில் இல்லைங்கிறீங்க.
ம்.
அப்படி பதிலற்ற பொய் வாக்குறுதி, பொய் பேச்சு, இதுதான் விஜய்.
ஏன் இப்ப ஸ்பெசிஃபிக்கா உங்களை டார்கெட் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஜெயிக்கக்கூடிய கட்சி அதிமுக. அந்த பிம்பத்தை
அவரு இப்போ அவரு எங்களுடைய எதிரி திமுகன்றாரு.
சார் நான் என்ன சொல்கிறேன், எங்களுடைய எதிரி திமுக அப்படின்னு சொல்கிறதன் மூலம் நீங்கள் ஒரு விஷயத்தை மென்மையாக புரிஞ்சுக்கலாம். அதிமுக ஜெயிக்க போகுது, அப்போ என்னுடைய எதிரி திமுகன்னு நான் சொன்னோம்னா அதிமுகவுக்கு விழ வேண்டிய ஓட்டுக்கள் எனக்கு வந்துடும்.
ம். ம்.
அப்படி வந்தால் நான் திமுகவுக்கு சிங்ஜாக்கு அடிக்கலாம், அடிச்சுட்டு கமல் மாதிரி ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கலாம். இவ்வளோ தானே நடக்க போகுது.
ம்.
இது என்ன பெரிய சூத்திரமா? இது யாருக்கும் தெரியாத விஷயமா? இதெல்லாம் யாருக்கும் தெரியாதா சார்? இந்த இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் இப்படி வந்து பேசுனா நாங்கள் அதிமுக ஒரு பெரிய கட்சி இல்லைன்னு சொல்லுவோம், திமுகவோட தான் எதிர்க்க போகிறோம், அதனால் யாரும் நீங்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, ஏதோ இவர் வந்த உடனே பேரஹாப்பனா வெர்ச்சு வந்துட்டார், இவர் எதுவுமே பொய் சொல்ல மாட்டார், இவருக்கு சொன்ன உடனே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிற மாதிரியும்.
ஆமா, அவங்க அவங்கள தூய சக்தின்னு தான் கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அதுக்கு தான் நான் ரெண்டே உதாரணம் சொன்னேன். கார் வாங்கினது தான் டேக்ஸ் கட்டினா தான் மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு தெரியாத ஊழலை பண்ணியிருக்காரு. திரைப்படத்தில் பதினஞ்சு கோடி வாங்கிட்டு இப்பவும் கோர்ட் வந்து ஒன்றரை கோடி ரூபா ஃபைன் கட்ட சொல்லுது.
ம்.
இதே இது சப்போஸ் விஜய் தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு கவுன்சிலராக இருந்திருந்தான்னா இன்னும் தேர்தலில் இன்னொரு ப பல வருஷங்களுக்கு போட்டியிடவே முடியாது.
ம்.
அந்த பொதுப்பணிக்குள்ளே வராதனால தப்பிச்சிருக்காரு, அவ்வளோதானே.
ம்.
அப்புறம் எங்கே தூய சக்தி எங்கே இருக்குது? தூய எங்கே இருக்குது? இன்னையோட ஐம்பது பேர் இறந்துருக்காங்க கட்சி ஆரம்பித்து. ஐம்பது பேர் பயனடைஞ்சிருப்பாங்களான்னு சொல்லுங்கள். தவெக கட்சி ஆரம்பித்து இதுவரை ஐம்பது பேர் பயனடைந்திருப்பார்களா? ஆனால் ஐம்பது பேர் இறந்துருக்காங்க. என்ன தூய சக்தி?
ம்.
யாருக்காக கட்சி ஆரம்பிச்சிங்க? உங்களை நோக்கி உங்களை விரும்பி பார்க்க வர்றவங்கள ஒரு இத்தனை பேர் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கிறதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு பேர் தூய சக்தி கட்சியா?
இல்லை சார், இப்போ சமீபத்தில் வர நேஷனல் மீடியாவிலேருந்து எல்லா கருத்து கணிப்புகளும் அவர் ஒரு இருபது பர்சன்டேஜ் நெருக்கி வராரு அப்படின்னு நம்ப சொல்லுது. அதிமுக கணிசமாக திமுகவுக்கு ரொம்ப கடுமையான போட்டி இருக்குன்ற மாதிரி தான் எல்லா கருத்து கணிப்பும் வருது. முதல் தேர்தலில் இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குன்றது அவருக்கு கூடுற கூட்டத்தை நாம பார்க்குறோம். அந்த கூட்டம் நீங்கள் அவர் நடிகராக பார்க்க வராருன்னு சொல்லி கடந்து போக முடியாது. ஏன்னா அவர் ஒரு அரசியல் தலைவராக போய் நிற்கிறாரு, மக்கள் அவரை பார்க்க வராங்க, அந்த கூட்டம் கூடுது, எங்கே போனாலும் அவருக்கான செல்வாக்கு இருக்கு, சாலை நெடுங்கில மக்கள் நிற்கிறாங்க.
ஆ ம்
ஸோ அதை வந்து அவர் ஒரு பெரிய மக்கள் சக்தி, இது வாக்கா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல திமுக ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணி அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வகுத்து விஜயை வந்து அடுத்த இடத்துக்கு தள்ளுறாங்க.
ம்
இதுல அதிமுக ரொம்ப க்ளூலெஸ்ஸா இருக்கும் விஜயை ஹேண்டில் பண்றதுல.
சார், விஜய் ஒரு சக்தியே கிடையாது. நீங்கள் சொல்கிற கருத்து கணிப்பெல்லாம் எப்படி கருத்து கணிப்பாக கொண்டு வர முடியுங்கிறது மிக தெளிவாக பல தேர்தல் காலங்களாக அதிமுக பார்த்துருக்குறோம்.
தேர்தல் கருத்து கணிப்பு இந்த மாதிரி ஒரு தேர்ட் பிராண்டை வந்து நிறைய வர்ற மாதிரி இருக்குன்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க திமுகவோட ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒரு சாதாரணமான அரசியலில்
திமுக ஏன் சார் விஜயை தூக்கி தூக்கி விடணும்?
தூக்கி விடணும்னு ஏன் கேட்குறேன்?
அது அவங்களுக்கு பேக் ஃபயரா மாறாதா?
ஆனால் ஆகாதுல்ல. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்னைய தீய சக்தின்னு சொல்லு, என் கூட சண்டை போடு, ஆனால் அதிமுகவுக்கு போகிற ஓட்டை நீ வாங்குறதுக்கு முயற்சி பண்ண. இது என்ன சார், இது என்ன பெரிய சூத்திரம் மாதிரி நீங்களும் தெரியாத மாதிரி என்ன சார் திமுக ஏன் சார் இப்படி செய்ய போகுதுன்னு சொல்லிக்கிறீங்களே சார்.
ம். ம்.
அது விஜய் சொன்னால் நான் பரவாயில்ல ஏற்றுக்குவேன்.
ம்.
ஆனால் உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சொல்லும்போது ரொம்ப வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்குது.
சரி, நீங்க விஜய்க்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி பேசுறீங்க.
ஆமாம்.
சமீபத்துல என்டிடிவி குழு அவரை சந்திச்சப்ப கூட அவ்வளவு நுணுக்கமா பேசுறாரு, அவ்வளவு கிளாரிட்டியோட இருக்காருன்னு அவங்க பத்திரிகையாளர்கள் பதிவு பண்றாங்க.
ம் நீங்கள் கேட்டீங்களா?
இல்ல, பேட்டி எடுத்தவர் சொன்னதை கேட்டேன்.
பேட்டி எடுத்தவரை பேட்டி எடுத்தவர் சொல்லி பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கவர் கேட்குறீங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி இதை ஏற்றுக்கலாமா இப்படி ஒரு பேட்டியை?
ம்.
இது ஒரு ஏதோ ஒரு அது என்ன கன்சீல்டு பார்ட்டியாக இருக்கும் போல இருக்க, ரகசிய பார்ட்டியாக இருக்கும் போல இருக்கு.
ம்.
இந்த தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் தான் அப்படி தனியாக கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி தான் என் செய்தின்னு சொல்லி அனுப்புவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்லை சார், கரெக்டு.
மக்கள் சக்தி என்று சொல்லி தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி, தேர்தலை சந்திப்போம் என்கிறவர்கள், ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம் என்று சொல்கிறவர்கள் இது போன்று ரூமுக்குள் க அழைத்து நிறைய பத்திரிகையாளரை சந்தித்து இதுதான் என் தகவல் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்றால் அவர்கள் ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாதவர்கள், கட்சினா என்னன்னு தெரியாதவங்க, கட்சி அரசியல்னா என்னதுன்னு தெரியாதவங்க.
ம். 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 ம்.
நான் அதான் திருப்பி திருப்பி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறது தான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அவர் குறித்த எந்த கேள்வி வைங்க, அதற்கு பின்னால் பத்து கேள்விகளை வைத்தால் அங்கே விஜய் இருக்க மாட்டார்.
ம்.
அப்படி ஒன்றே இருக்காது.
ஆனா அவரு ஸ்பெசிஃபிக்கா நேத்து பேசும்போது கூட எம்ஜிஆர் அவர்களை கோட் பண்றாரு.
ம்
சமீபத்துல எல்லா மேடைகள்லையும் எம்ஜிஆரை பத்தி பேசிட்டே இருக்காரு, எம்ஜிஆருடைய செயல்பாடுகள் அதை பத்தி பேசிட்டே இருக்காரு. அதிமுக ஒரு பெரிய பிராண்டா, பெரிய ஐக்கானா எம்ஜிஆரை பயன்படுத்தும் போது இவரும் அதை பயன்படுத்துறது, ஏற்கனவே எம்ஜிஆர் பிராண்டை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க, இப்ப இவரும் பயன்படுத்த ட்ரை பண்றாருங்க போது அது உங்களுக்கு ஏதாவது நெருக்கடியா மாறுதா?
அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரட்சித் தலைவரின் பெயரையோ புரட்சித் தலைவி அம்மாவின் பெயரையோ பயன்படுத்தி ஏதாவது வாக்குகளை வாங்கலாம் என்று முயற்சிப்பவர்கள் இறுதியில் எங்களுக்கு புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி ஓட்டை தாண்டி அவர்களுடைய ஓட்டையும் வாங்கி கொடுத்து விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். இதுதான் வரலாறு.
ம்.
அதனால் அவர்கள் இருவரையும் எடுத்துக்கொண்டு பேசியதாலேயே அவருக்கு வாக்கு விழுந்துவிடும், அதுவும் அதிமுக ஓட்டை விழுந்துரும்னு நினைக்கிறதெல்லாம் எது, அதுதான் அரசியல் புரியாத தனம்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அரசியல் தெளிவில்லாத தனம்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்கொண்டவர்கள் எங்கள் தலைவர்கள் இல்லை. இன்னொன்று நீங்கள் சொல்லுங்கள், அவருடைய தலைவர்கள் பேட்டர்னை அவர் வைக்கிறது மூலம் ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே வரார். முதல்ல அஞ்சு பேர் தலைவர்னார், கொள்கை தலைவர். அதில் வீரமங்கை வேலுநாச்சியாரை வச்சுக்கிட்டாங்க. அப்போது மன்னராட்சியில் அவங்கள எடுத்துக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற நான்கு தலைவர்களையும் ஒரு சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள், அஞ்சலை அம்மா, காமராஜர், தந்தை பெரியார், அம்பேத்கர்.
அம்பேத்கர்.
அப்போ அதுக்கப்புறம் படிக்கிறார். இன்னும் கொஞ்சம் ஏதோ ஒருவேளை அது இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்ச முயற்சி பண்ணியிருக்கார் போல தெரியுது.
ம்.
இந்த மைண்ட் ரீடிங் நம்ம பார்த்தோம்னா அப்போ புரட்சி தலைவர்னு ஒருத்தர் வந்திருக்க இருந்திருக்காரு அப்படின்னு அவரை படிக்கிறாரு. ஐயோ அவரையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம் கொள்கை தலைவரில். அப்போ அடுத்து இல்லை அண்ணா தெரிஞ்சுக்கிறாரு, இல்லை
கொள்கை தலைவர் கொள்கை தலைவர் அஞ்சு பேர் தான். இந்த தேர்தலுக்கு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறதுன்ற தீம்ல ரெண்டு பேரை சேர்த்திருக்காங்க சார்.
அது அண்ணாவை சேர்த்துக்கிட்டாங்க, அண்ணாவை சேர்த்துக்கிட்டாரு.
கொள்கை தலைவர் இல்லை சார் அவங்க. ஆ
அப்புறம் புரட்சி தலைவர் சேர்த்துக்கிட்டாரு. அப்போ இப்போ ரெண்டு மூணு மீட்டிங்கில் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அப்படிலாம் சேர்த்துக்கிறாரு.
ம்
இன்னும் கொஞ்சம் படித்தாருன்னா இந்த திமுக அரசையும் அதிமுக இதற்கு முன்னால் நடந்த எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசையும் ஒப்பிட்டு பார்த்திருந்தால் உலகத்தில் எந்த ஒரு நிலத்திலாவது ஐந்து பைசா செலவழிக்காமல் ஒரு ஏழை எளிய வீட்டு குழந்தை மருத்துவக் கல்வியை படிக்கக்கூடிய வாய்ப்பை அரசியல் அதிகாரத்தின் மூலம் ஏற்படுத்தி வைத்திருக்கிற கட்சி, ஏற்படுத்தி தந்த முதலமைச்சர் யாருன்னு அவருக்குள்ளே அந்த கேள்வியை கேட்டாருன்னா, இப்போ அவர் அடுத்து என்ன பண்ணுவார்னா இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து போடுற மீட்டிங்கில் எடப்பாடியாரை கூட அந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பாதை அப்படி தான் போகுது.
சார், அவரு கட்சியவே ஒரு பொருட்டா மதிக்கல.
அப்படி தான் சொல்கிறேன், அதை தான் சொல்ல வரேன் சார்.
நீங்க இபிஎஸ் எப்படி வைப்பாரு? அதிமுக அவர் அந்த பேரை கூட பயன்படுத்த மாட்டாரு சார்.
சார் இப்போ இல்லை அதைத்தான் சொல்ல வரேன் சார்.
ம்
அதுதான் அந்த லேக்குனா இருக்குன்னு சொல்ல வரேன். அந்த கேப் நடுவில் சில பக்கத்தை காணுங்கிற மாதிரி இன்னும் அந்த இதுக்கு வரமாட்டேங்குது.
ம் ம்
அது புரியும் போது சரியாக தெரிஞ்சிடும். எடப்பாடியார் வாழ்கன்னு விஜயை கூட சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இருக்குது.
ம்
ஏன்னா நீங்கள் தொடர்ந்து அதையெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், அவர் பேசிக்கிட்டு வர்றதும்
இல்லை சார், அவரு கூட இருக்கிற ஆட்கள் திரு செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது கூட அதிமுக இந்த தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும்னு பேசுறாரு. சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு, அதிமுக ஒரு பொருட்டே இல்லை எங்களுக்கு, அந்த கூட்டணியே ஒரு தோல்வி கூட்டணி, ஒரு பொருந்தாத கூட்டணி, அவங்க அவங்களாம் எங்களுக்கு ஒரு போட்டின்னு அந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்கன்றாரு.
சரி. அதான் நான் மூணு மா நாலு மாதத்துக்கு முன்னாடி அப்படி அவர் சொல்லலை, திடீர்னு இப்படி சொல்லுவார்.
ம்
சார் ஒரு கட்சியிலேருந்து போனவங்க அப்படி தான் சொல்லி ஆகணும், அந்த கட்சியில் இருக்கிற வரைக்கும்.
இல்லை சார், அவருக்கு தெரியும்ல இந்த கூட்டணியோட பலம் என்ன, அதிமுக பலம் என்னன்னு அவருக்கு தெரியும்ல.
இல்லை நான்கரைய இல்லை இல்லை சார் இல்லை நானுங்க தெரியாது.
ஏன் தெரியாது?
அதெல்லாம் ஒரு அரசியலில் அதிமுகங்கிற பேரை வச்சு மட்டுமே வாழ்ந்திருக்கேன் நான். என்னை தனியாக பிரித்து பாருங்கள், என்னுடைய தனித்த எபிலிட்டியை பார்த்தீங்கன்னா நான் யாருன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு காமிச்சார். தனித்து ஒன்று பார்த்தோம், இப்படி ஒரு ஆளையே அதிமுக எட்டு எட்டு மூணு முறை எம்எல்ஏ கொடுத்து ஜெயிக்க வச்சுருக்கோம்.
ம்
அப்போது நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, இது இதுக்குள்ளே இருந்தது செங்கோட்டையன் கிடையாது, அதிமுக என்கின்ற பேனர் தான் இப்படி வளர்ந்துருந்ததே ஒழிய தனிநபர் செங்கோட்டையன் பல ஆண்டுகளாக வளரவே இல்லைங்கிறது, அரசியல் ரீதியாக புரிதலே இல்லைங்கிறதும் தெரியும்.
சார், இன்னைக்குமே அந்த ரீஜன்ல அவரு தானே சார் அதிமுகவோட முகம் அவரு தானே சார்.
யாரு இல்லையே, அவரோட அவரை தாண்டிய பல முகங்கள் வந்திருக்கு
யார் இருக்கா சொல்லுங்க எனக்கு, ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க செங்கோட்டையனை தாண்டி அந்த ரீஜன்ல
சார். செங்கோட்டையனோட அண்ணன் பையனே இருக்கார் சார்.
யாரு யாருக்கு தெரியும்? அவரு அவரு
யார் சார் இப்போ உங் இப்போ நீங்கள் யாருக்கு தெரியும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அந்த தொகுதி இல்லை சார்.
செங்கோட்டையனை தெரியும் சார், செங்கோட்டையனை தமிழ்நாடு முழுக்க தெரியும் சார்.
தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்?
அவர் அதிமுகவோட முக்கியமான தலைவர், எடப்பாடி பழனிசாமிக்கு கூட நின்னாரு, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
செங்கோட்டையனை சார் செங் செங்கோட்டையனை சார் செங்கோட் இல்லை சார் செங்கோட்டையனை செங்கோட்டையனை தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும்.
ம்
அந்த தொகுதியை மாதிரி இங்கே சென்னையில் வந்து நின்றுப்பாரா
ம் சார், அவர் சொந்த தொகுதியில நிக்கட்டும் சார்.
சார்? நான் நீ நீங்கள் அரசியல் பேசுகிறோம், அரசியல் பேசும்போது செங்கோட்டையன் பெரிய கட்சி தலைவர் கிடையாது.
ம் ம்
எங்கள் கட்சியில் ஒரு ஒரு நிர்வாகி அவ்வளோதான். அந்த நிர்வாகி தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்சாலும் அவருடைய தேர்தல் பணிங்கிறது வெற்றிங்கிறது எங்கே போயிருக்க போகுது?
ம் ம்.
எங்கே போயிருக்க போகுது சார்?
அதிமுகக்குள்ள.
அந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. அதை தாண்டி அங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அந்த தொகுதிக்குள்ளே அவர் விலை அவரை வந்து மாவட்ட செயலாளர்லேருந்து எடுத்ததுக்கே அவங்க எல்லாம் ஒன்றிய செயலாளர்லேருந்து நகர செயலாளர்லேருந்து கிளை செயலாளர் வரை ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினாங்க. எப்பா இப்போவாது இந்த பீடை ஒழிஞ்சுதானே.
சார் அது நீங்க அந்த கேம் அதிமுக விளையாடுறது இல்லை சார். அது அப்படிதானே சார்.
எது விளையாடுறது?
அவங்க என்னமோ அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு கொடுத்த மாதிரி இல்லை சொல்றீங்க. இவ்வளவு ஆண்டு காலம் அவர் தானே சார் அந்த அந்த ஏரியா அதிமுக முகம்.
மிகப்பெரிய சார் மகிழ்ச்சி. அந்த அந்த அதிமுகவில் மிகப்பெரிய செல்வாக்கு இன்னும் எங்கேயோ போயிருக்க வேண்டியதை தடுத்தாள் இவர் சார். அதுக்கு நான் உதாரணத்தோடு சொல்கிறேன். அதிமுக இந்த நான்கரை ஆண்டுகளில் கன்வீன் பண்ண அத்தனை மீட்டிங்லேயும் திமுக குறித்து ஒரு வார்த்தை பேசாதவர் செங்கோட்டையன். அது நீங்கள் அவங்க ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினா நாங்கள் சொன்னோம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி கிடையாது.
ம்.
ஒவ்வொரு மீட்டிங்லேயும் திமுக குறித்து ஒரு விமர்சன வார்த்தை கூட பேசலைன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க.
ம்.
அப்போது அதிமுகவுடைய ஒரு அனுதாபியாக மாறிப்போன செங்கோட்டையனை எப்படி கட்சியில் வச்சுருக்க முடியும்?
ம்.
இப்போ அது தாவாக்காவுக்கு போயிருக்கு, அவ்வளோ அந்த தா விஜய் கிட்ட போய் சேர்ந்துருக்காரு. அதனால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். அவர் சொன்ன நீங்கள் ஏதோ பெரிய அவங்களெல்லாம் பெரிய சாணக்கியன் மாதிரியும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரியும் ஸ்ட்ராட்டஜி பொறுத்தவரை பீகாரில் என்ன ஆனாருன்னு நமக்கு தெரியும்.
சார் அவரு அந்த உங்களுக்கு தெரியாது இல்லை, அவர் அதிமுகல எப்படி கோல் வச்சாரு, அமைச்சராக இருந்தாரு,
ஒன்றும் கோலை ஓச்சல சார். நீங்கள் அதுதானே சொல்ல வர. புரட்சி தலைவர் இதில் அமைச்சர் கொடுத்தாங்களா அவருக்கு?
எம்எல்ஏ ஆனார்ல?
அல்ல அமைச்சராக இருந்தாரான்னு நான் கேட்குறேன்.
இல்ல ஜெயலலிதா கொடுத்தாங்கல்ல.
இல்லை, கொடுத்து எத்தனை நாள்?
ஜெயலலிதா அமைச்சரவையில் அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் அமைச்சராக முடியுமா சார்?
இல்லை கொடுத்துட்டு எத்தனை நாள் எடுத்தாங்க?
கொடுத்தாங்கல்ல சார்.
நான் கேட்க வர்றது எதுக்காக எடுத்தாங்க?
எல்லாரையும் தான் சார் அவங்க எடுக்கிறாங்க. யாரை தான் அவங்க பதவியிலேருந்து தூக்காம விட்டாங்க?
எல் ஓ ஓபிஎஸ் இருந்திருக்காரு, இபிஎஸ் இருந்திருக்காரு, நத்தம் இருந்திருக்காரு, தொடர்ந்து அவங்களோட பார்வையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம். ம்.
இவ இப்போ நீ அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சொல்கிற ஓபிஎஸ் அவ்வளோ பிரமாண்ட, சாரி செங்கோட்டையன் அவ்வளோ பிரமாண்ட தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்ச செங்கோட்டையனுக்கு அந்த எபிலிட்டி இல்லைங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அம்மாவால் இந்த நால்வர் அணிக்குள்ளே வர தகுதியற்ற ஆளுங்கிறத ஒத்து ஒத்துக்கிறீங்களா?
அவரோட வளர்ச்சியை பிடிக்காம உங்க கட்சிக்குள்ள நிறைய பேர் பண்ணாங்கிறதான விமர்சனமே
அப்போ நீங்கள் வந்து புரட்சி தலைவர் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாமல் அவங்க அரசியல் பண்ணாங்கன்னு சொல்ல வந்தீங்கன்னா, அப்படி சொன்னால் இல்லை நீங்கள் சொன்னாலும் இல்லை இல்லை ஒரே நிமிஷம், நீங்கள் சொன்னாலும் செங்கோட்டையன் பையில அம்மா படத்தை தானே வச்சுருக்காரு.
இல்லை சார். நம்ம அந்த காலகட்டத்துல கரெக்டு. ஆனா ஆ இல்ல அவரு அதிமுக.
அவருக்கு தெளிவாக இருக்கிறல, அவருக்கு வந்து தெரியுது நம்ம உயரத்துக்கு என்னவோ நம்ம புத்திக்கு நம்ம சிந்தனை ஓட்டத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அமைச்சரவை கொடுத்தோடனே அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா இது அமைச்சர் அளவுக்கு ஒருத்து இல்லாத பர்சனாக இருக்கார், அதனால் அமைச்சரவைக்கெல்லாம் இது தேவையில்லை.
ம். ஆனா அப்படிதான் தூ சொல்லி தான் தூக்குனாங்களா சார்?
ஆமாம், அப்போ உங்க இதெல்லாம் எழுதி கொடுத்தா தூக்குவாங்க
சார் அந்த காலத்துல வந்து எல்லா செய்திகளும் தெரியும் சார் நமக்கு.
இல்லை?
அவர் ஏன் தூக்குனாங்க, என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும்ல சார்.
சரி ஐயா, சரி சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியலை.
அவரு அந்த பகுதியில அபரிதமா வளர்ந்து வராரு, அவரோட செல்வாக்கு உயருது, அவர் போன கார், எத்தனை பத்திரிகைகள் எத்தனை செய்திகள் நம்ம படிச்சிருக்கோம் சார்.
வளர்ந்து வர
அது அவர் அமைச்சரை தூக்குனதுல இருந்து எத்தனை கார்ல போனாரு வந்தாரு, அந்த இடத்துல அவரோட செல்வாக்கு எப்படி உயர்ந்தது, அதுக்கப்புறம் ஏன் அவரை தூக்குனாங்க, யார் சொல்லி தூக்குனாங்க, எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே சார்.
இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க சார். ஏன்னா இப்படி ஒரு கதை புதுசாக ஒரு கதையை நீங்கள் சொல்கிறது.
ம் கதையா சார்?
ஆமாம் சார்.
என்ன சார் உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, நீங்க நேர்காணலுக்காக நீங்க சொல்றீங்க, இந்த கதையெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்ச கதை தான், புதிய கதை ஒன்றும் கிடையாது இது.
இல்லை நான் சொல்கிறேன். இல்லை அப்படி சார், சார் செங்கோட்டையன் அந்த இதிலிருந்து தூக்கப்பட்டது அவர் மனைவியே போய் இவர் பெண் சகவாசத்தில் இருக்கிறார்னு சொல்லி தூக்கப்பட்டார் சார். நீங்கள்லாம் என்ன, நீங்கள் எதை பற்றி அமைச்சர் இருந்தால் பின்னாடி நாலு பேர் காரில் போவாங்க, அதை எடுத்து விட்டால் எவனும் போக மாட்டான். இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை தாண்டி இப்போ அம்மாவை தாண்டி ஒரு வளர்ந்துருவார், அரசியல் செஞ்சுவா செஞ்சார், செல்வாக்கு கூடிச்சுன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் சார்
சரி, அது அதிமுக தொண்டர்களுடைய விருப்பத்துக்கே நான் விட்டுறேன்.
எங்களுக்கு தெரியும்.
அது அது இல்லை.
அதை தான் இல்லை இல்லை அவருடைய குணத்தை சொல்கிறேன்.
இப்ப அவர் தவெகல போய் ம்
கேரக்டர் வைஸ் சரியில்லை, சிந்தனை ஓட்டத்திலும் சரியில்லை, அதனால் அவர் அமைச்சரவைக்கு தகுதி இல்லைன்னு முத்திரை குத்துனாங்க.
ம் ம்
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடைவேளை பிறகு அவர் நான்கரை ஆண்டு காலம் இதுவரை அவருடைய அரசியல் வரலாற்றில் அமைச்சராக இருந்தார் என்று சொன்னால் அது எடப்பாடியாருடைய அமைச்சரவையெல்லாம் அவர் இருந்தார்.
ம்
பதவி சுகத்தை அனுபவிக்கிற வரை இருப்பார். அதான், அதாவது அம்மா ஏன் கொடுக்கலைங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி சொல்கிறீங்க, இப்போ செங்கோட்டையன் சீனியர்னு உடனே சரி எடப்பாடியார் நம்ம அவர் சீனியராக இருக்கார் கொடுப்போம்னு கொடுத்தாரு. அந்த சீனியருங்கிறது வெளி வேஷம், உண்மையான குணம் என்பது வேறு என்பதை அவர் மிக தெளிவாக நிரூபித்து இப்போ பேசுவதும் செய்வதும் தான் அவருடைய யதார்த்த குணம். அதனால் அவர் சொல்கிற கருத்தெல்லாம் ஒரு கருத்து இல்லை, அது ஒரு பொருட்டாகவே நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் எங்களுடைய பார்வை.
ம்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
I five housing and properties தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.